அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு வருஷமாவே பின்னி எடுக்குதுங்க தம்பி. வே வேலை வேலைன்னு வேலைக்கு போயிட்டு இருந்தேன் நானே இப்போ வீட்டில் மருத்துவ செலவாகி படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் நண்பர்களே இந்த குரு பெயர்வு காலகட்டம் kannirasi நேயர்களுக்கு. காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நன்மை உண்டு. உத்தியோகத்துல யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுகின்ற காலம் வண்ணம் காணப்படுகின்றது. வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். kannirasi நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டாம் பாதம், இதுல பிறந்தவங்களாம் kannirasiக்குள்ள வருவீங்கங்க. மிகவும் அழகானவர்கள், எளிமையானவர்கள், ஆகச்சிறந்த அறிவாளிகள், மிகவும் நகைச்சுவை உணர்வு மிக்கவங்க, இதெல்லாம் kannirasiக்காரங்க தான். சரிங்களா? ரசனை கொஞ்சம் கூடுதலாக இருப்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. இந்த மாதிரியான kannirasi நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்வின் மூலமாக ஏற்கனவே எட்டாம் இடத்துல அட்டம குரு அப்படிங்கிற அமைப்புகளை கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த குரு பகவான் தற்பொழுது அங்கிருந்து நகர்ந்து அங்கிருந்து நகர்ந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கிய குருவாக பாக்கிய ஸ்தானத்திற்கு வருகின்றார். ஆக இந்த காலகட்டங்கள்ல kannirasi நேயர்களுக்கு எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இப்ப பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா kannirasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். நீண்ட நாட்களாக திருமண முயற்சி ஆகிட்டு இருக்கு, நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளும் மறுமண அமைப்புகளும் இரண்டு அமைப்புகளும் கைகூடி வந்துடும். முதல் அமைப்பு. இரண்டாவதா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் உடல்நிலையில மிக கடுமையான தொந்தரவுகள் இருந்ததோ, ஹெல்த் ரிலேட்டடா ஒரு ஒரு வருஷமாவே பின்னி எடுக்குதுங்க தம்பி, வே வேலை வேலைன்னு வேலைக்கு போயிட்டு இருந்தேன் நானே இப்போ வீட்டில் மருத்துவ செலவாகி படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த ஹெல்த்ல ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கடன் தொந்தரவுகள், கடன் அமைப்புகள்ல மிக கடுமையான நெருக்கடிகள்ல யாரெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கடன் அமைப்புகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல கடன் வந்து தீருமா தீராதாங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. இது கோச்சாரம் ஒரு இருபது சதமானம் பலம் பெற்றது. அந்த வகையில கடனை உறுதியாக அது குறைச்சிரும். கடன் குறைகின்ற காலகட்டம், நோய் தொந்தரவுகள் குறைகின்ற, வீரியம் இழந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு காலகட்டம். திருமண அமைப்பும் மறுமண அமைப்பும் கைகூடி வந்துடும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னா உயர்கல்வி. யாரெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு இதை போகணும்னு நினைச்ச முடியல, அல்லது படிச்சுக்கிட்டு இருக்கேன் தொடர முடியுமான்னு தெரியல, உயர்கல்வியில் அப்படியே ஒரு டல்லா இருக்கு, பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் தீந்துரும். உயர்கல்வியில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து உயர்கல்வி சார்ந்து நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் நண்பர்களே இந்த குரு பெயர்வு காலகட்டம் kannirasi நேயர்களுக்கு. அதனை அடுத்ததா அப்பாவோட இந்த பிரச்சனை போயிட்டு இருந்ததுங்க, சொத்துனால பிரச்சனை வந்துருச்சு, இல்லை அப்பாவோட கருத்து வேறுபாடு தொழிலில் ஏற்பட்டுருச்சு, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தவங்களுக்குலாம் அந்த உறவு சிக்கல் விலகிடும். குறிப்பா தகப்பனாரோடு இருந்து வந்தது. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க, அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா யாரெல்லாம் இந்த பூர்வீக சொத்துக்கள் இது சார்ந்து வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, அல்லது இது சார்ந்து சில பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பைசலாகி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கப்படும். அதனால இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நன்மை உண்டு அப்படிங்கிறது kannirasi நேயர்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த வகையில் இது நல்ல ஒரு மேன்மையான காலகட்டம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உத்தியோகத்துல இடமாற்றம். யாரெல்லாம் ஜாப் சேஞ்ச் பண்றதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஜாப் சேஞ்ச் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்படுகின்றது. அதே போல ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல உயர்வுகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த மாதிரி சில உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் நீண்ட நாட்களாக தொழிலில் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்குன்னு ஒரு ரெப்புடேஷன்ல ஒரு பேர் கிடைக்கல, புகழ் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க தொழில் சார்ந்து சில அங்கீகாரங்களை ஏற்படுத்தி கொள்ளுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். உத்தியோகத்துல யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுகின்ற காலகட்டம். தொழில் அமைப்புகள்ல எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்ததோ, தொழிலில் யாரெல்லாம் போட்டிகளாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகுகின்ற காலகட்டம். ஏதாவது சிவில் வழக்கு, குடும்ப வழக்குன்னு எந்த வழக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த வழக்குகள் அதிகபட்சம் வெற்றிக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கின வண்ணம் காணப்படுகின்றது. வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். கடந்த ஒரு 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 ஆறு மாதமாகவே மிக கடுமையான மனக்குழப்பம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த மனக்குழப்பம் எல்லாம் தீர்ந்து ஒரு தெளிவு கிடைக்கின்ற, சுய சிந்தனையோடு சிந்தித்து இதை நம்ம இதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அந்த வகையில் அந்த சிந்தனையில் இருந்த தடுமாற்றம், குழப்பம், மனநிலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருகின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இது உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடணுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆன்மீக அமைப்புகள் இருக்கிறவங்க, சில ஊர் பொது காரியங்கள் எடுத்து செய்கிற அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பேருங்க. சமூக வாழ்க்கையில பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. வயதானவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் உங்க பிள்ளைகளோட வளர்ச்சியை கண்டு நீங்க மகிழ்ச்சி பெறுகின்ற காலகட்டம். எப்படிங்க? உங்க பிள்ளைகளோட வளர்ச்சியை கண்டு நீங்க மகிழ்ச்சி பெறுகின்ற காலகட்டம். காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. நீண்ட நாட்களா ஏதாவது சொத்து விற்க முடியல, அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இதை வித்தா அங்கே நான் செட்டில் ஆயிருவேன், இதை வித்தா நான் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி சொத்து விற்க முடியாத அந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள், ஒரு பொருளை விற்க முடியாமல் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதெல்லாம் கை விட்டு போயிட்டு விற்று முடிச்சுட்டு ஒரு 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 சிறப்படைஞ்சிருவீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? கல்வியிலும் குழந்தைகளுக்கு நல்ல ஏற்றம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாகவே இது அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவி பிரச்சனை உங்களுடைய அமைதியை பின்பற்றுவதனால் ஓரளவு இந்த காலகட்டத்தில் கண்ட்ரோலில் வந்துடும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம், சரிங்க. இதெல்லாம் நன்மை. இந்த இடங்கள்லாம் நீங்கள் தாராளமாக ஒரு நன்மையான அமைப்புகளை அனுபவிச்சுக்கலாம், கூடுதலாக உழைச்சிக்கிடலாம். தொழில் செய்கின்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்கிற ஒரு ஓட்டம் உண்டு, சரிங்களா? எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டே இரண்டு அமைப்பு. குருவின் பார்வையினால மனக்குழப்பம் குறையும். ஆனாலும் ஒரு முடிவெடுத்து செயல்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தாமதப்படுத்துவீங்க. அந்த தாமதத்தை குறைச்சிக்கணும் முதல் விஷயம். ரெண்டாவது, கணவன் மனைவி இடையில அப்பப்போ கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில் நீங்க விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா வெளி வாழ்க்கையில மேக்ஸிமம் ஜெயிச்சிருவீங்க. இந்த மனக்குழப்பமும் குடும்ப வாழ்க்கையில குறிப்பா கணவன் மனைவி உறவுகள்லையும் நீ பெரியாளா நான் பெரியாளா இந்த டாமினேஷன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். அதனை அடுத்து நீங்க ஆணானாலும் பெண்ணானாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையினோட உடைய உடல்நிலையில கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். ஆக உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை சார்ந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது மேலான ஒரு நன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எந்த இடங்கள் தாங்க திருமணம் ஆயிரும் சொன்னேன். ஆனால் அந்த திருமண முயற்சி ப்ராசஸ் இருக்குல்ல கொஞ்சம் இழுக்கும், அப்படி இழுத்து தான் நடைபெறும். ஆக முழுக்க முழுக்க மன வாழ்க்கையிலும் அந்த மனக்குழப்பங்களிலும் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி பெரிதா ஒன்றும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போய்ங்க. பரிகாரம் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதும் இப்போ நம்ம இந்த பாதிப்புன்னு சொன்ன இடத்துல கவனிச்சிருந்துக்கிறது தான் பரிகாரம், சரிங்களா? இதை நீங்க பின்பற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. கடன் வாங்கி மேக்ஸிமம் எதையும் செய்யாதீங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயரும் ஓரளவு நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கின்ற அமைப்புகளிலேயே உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து கன்னிராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். இது வந்து ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு. கோச்சாரம் இருபது சதமானம். அந்த சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா இன்னுமே நல்ல மேன்மைகளை அடைவீர்கள். சுய ஜாதகம் தான் ஃபைனலைஸ்டு, சரிங்களா? அதுவே இறுதியான முடிவு. ஆக அனைத்து கன்னிராசி நேயர்களும் இறையருள் கொண்டு நன்றாகவே வாழ எல்லாம் வல்ல எம்பெருமானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றாகவே இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.